தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தொடர்ந்து இந்த Jiva padhaai சேனலை நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணுறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம், இதை பார்க்குற உங்கள் ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 2:12 உங்கள் மத்தியில் வாசிக்கிறேன். இது அநேக பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் இந்த வசனத்தை பற்றி தெரியாதவர்கள் நிறையா சகோதர சகோதரிகள் இருக்கிறீங்க. குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்க வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளே, வேத புத்தகத்துல விதமா ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இவன் குமாரங்கிறது தேவாதி தேவனுடைய தேவகுமாரன். இந்த உலகத்துல நமக்காக வந்து பிறந்து வளர்ந்து நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அடிபட்டு மூன்றாம் நாள் உயிரோட எழும்பின தேவாதி தேவன். அவரை இன்னைக்கு உலகம் முழுவதிலும் வணங்கி கொண்டிருக்கிறது. அவர் யாரு? இயேசு கிறிஸ்து. இயேசு நமக்காக வந்தவர் இந்த உலகத்துல. இப்ப அவரு நமக்காக பிறந்து வளர்ந்து இந்த உலகத்துல நமக்காக பாடுபட்டு போயிருக்காரு, மீண்டும் வருவேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவர் வந்து சொல்லியிருக்கிற ஒவ்வொரு வசனமே இந்த பூமியில நடந்து கொண்டே இருக்குது. அது யாராலுமே தடுக்கவே முடியல. வேத புத்தகத்துல சொல்லியிருக்கிற ஒவ்வொரு வசனமே நிறைவேறிக்கொண்டே தான் இருக்கிறது. இன்னும் நம்ம பார்க்கிறோம், ஆனா அநேக கொள்ள நோய்களாம் மாறி மாறி என்னென்னமோ இந்த பூமியில நடந்து கொண்டிருக்கிறது. பூமியை வந்து ஒரு பக்கம் அழியுது, வெள்ளத்தினால அழிகிறது, அல்லது கொள்ள நோயினால ஒரு இன்னொரு பக்கம் அழிஞ்சு கொண்டிருக்கிறது. யாராலுமே அதை தடுக்கவே முடியல. நம்மளும் நம்ம அந்த அதிகாரிகள், நம்மளுடைய வந்து தலைவர்களும் அதுக்கெல்லாம் தடுக்கலாம் சொல்ல எவ்வளவுதான் முயற்சிகள் எடுத்து பார்க்குறாங்க. ஒரு பக்கம் தடுத்தா இன்னொரு பக்கம் ஏதாவது ஒன்று வருது, இன்னொரு பக்கம் அதை போய் தடுத்தா இன்னொரு பக்கம் ஏதாவது ஒன்று நடந்து கொண்டிருக்குது. இதெல்லாம் என்ன? தேவகுமாரனுடைய கோபம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்ல, இன்னும் அதிகமான வந்து கோபம், அவருடைய கோபம் பற்றி எரிய போகணும். அந்த கோபம், அவருடைய கோபம் பற்றி எரியறதுக்கு முன்பாக இந்த பூமி வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது வேத வசனம், அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. பூமி வந்து அக்கினிக்கு இரையாக இருக்கிறதா. அப்ப இப்படிதான் அவருடைய கோபம் பற்றி எரிந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் பயங்கரமாக எரிய போகுது. அருமையான இதை கேட்கிற சகோதர சகோதரியில, நீ யாரா இருந்தாலும் சரி, அவர் அந்நிய கடவுள் அல்ல, அந்நிய தேவன் அல்ல, அந்நிய சாமி அல்ல, நம்ம தெய்வம் தான் அவர்.
இந்த உலகத்துல நம்மளை ஒவ்வொருத்தரையும் உண்டாக்குனவர் அவர்தான். இன்னைக்கு அநேக பேருக்கு அது அறியாதபடி தெரியாதபடி இந்த உலகத்துல அவர் அந்நிய கடவுளாக ஏதோ ஒரு கிறிஸ்துவ மதத்துக்குரிய கடவுளாக நினைக்கிறாங்க. இல்ல இல்ல, நம்மளுடைய கடவுள் நம்ம தான் அதை அறியாம இருக்கிறோம். நான் கூட உங்களை போல ஒரு காலத்துல அவரை பற்றி என்ன தெரியாதபடி ஏதோ ஒரு கிறிஸ்துவ மதத்துக்குள்ள கடவுள்னு சொல்லி அவரை நான் அற்பமாக என்ன காலங்கள் உண்டு. அருமையான தேவ பிள்ளைகளை, இதை கேட்கிற சகோதர சகோதரிகளை, இந்த அவருடைய கோபம் இன்னும் கொஞ்ச காலத்துல பற்றி இன்னும் பயங்கரமாக எரிய போதே. அவர் அண்டி கொள்கிற யாவரும் பாக்கியவங்க, அவர் முத்தம் செய்கிறவர்கள் பாக்கியவங்கள் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அவர்களுக்கு எந்த தீங்கு வராதபடி, நெருக்கடிகள் வராதபடி, அவர்கள் அந்த தீமைகளுக்கு அந்த இக்கட்டுகளுக்கு விலக்கி ஆண்டவரை பாதுகாப்பார். அருமையானவர்களை, நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க அவரை அண்டிக் கொள்ளுங்கள். அவருடைய பாதத்தில் விழுந்து முத்தம் செய்யுங்கள். உங்க இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க. நீங்க அவரை யாரும் எவரும் நினைக்காதீங்க. அருமையானவர்களே, அவர் அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவங்க, அவரை நினைக்கிற யாவரும் பாக்கியவங்க, அவரை நினைவு கூறுகிற யாவரும் பாக்கியவங்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவரை முத்தம் செய்கிறவர்கள் எல்லாருமே பாக்கியவங்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அருமையானவர்களே, இதை நீங்க என்ன நீங்க கேட்டு தெரிஞ்சு கொள்ள வேண்டும்னா வேத புத்தகத்தை வாங்கி படிங்க, அருகில் உள்ள சபைகளுக்கு போங்க. இன்னும் அநேக வசனங்களை உங்களுக்கு சொல்லி தருவாங்க, நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். இதை வந்து தொடர்ந்து பாருங்க. இதை என்னோன்னு நினைச்சு விட்டுறாதீங்க. இது ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். தேவாதி தேவனுடைய குமாரனுடைய கோபம் பற்றி எரிய போகுது. அவர் அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவங்க. பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஏசாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். அண்டிக் கொள்றதுக்கு நீர் கிருபைகளை கொடுங்க, வழிகளை திறந்து கொடுங்க ஆண்டவரே. ஏசாப்பா, உம்மை அண்டிக் கொள்கிற யாவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. இந்நாள் மட்டும் அண்டி இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. தீமைகளுக்கு, அடிகளுக்கு, சோதனைகளுக்கு, ஆபத்துகள், எல்லா இக்கட்டுகளுக்கும் விலக்கி நீர் காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.